உங்களோட மொபைல் ஃபோன் சார்ஜ் பண்ணிக்கலாம். உங்கள் 3 பல்பையும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். லைட்டு போட்டு இண்டிவிஜுவல் ஆன் ஆஃப் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பாருங்கள், இந்த ஃபேனை சூப்பராக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு தனிப்பட்ட நபருக்கு இது சூப்பராக இந்த Fan சப்போர்ட் பண்ணுது. அதுக்கப்புறம் பாருங்கள், ஒரு எமர்ஜென்சி லைட்டாக இதை சூப்பராக நல்ல பிரைட் இருக்குது, அருமையான பிரைட் இருக்குது. அதில் ஒரு 3 மோடு இருக்குது. எந்த மோடு வேணுமோ நீங்கள் வச்சுக்கலாம். அழகான ஒரு பேனல் கொடுத்துட்றாங்க. அந்த பேனல் டு இந்த யூபிஎஸ்க்கு ஒரு 5 மீட்டர் கேபிள் கொடுத்துட்றாங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் நண்பர்களே. ஒரு நல்ல ப்ராடக்ட், ஒரு நியூ அரைவல். முதல்ல இருந்து கடைசி வரைக்கும் பாருங்க, ஸ்கிப் ஆகாதீங்க. நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனில் வைக்கும்போது தினந்தோறும் நம்ம போஸ்ட் பண்ணக்கூடிய வீடியோக்கள் உங்களுடைய கவனத்தை வந்துடும். அதான் போல பாருங்க, ஒரு மினி பட்ஜெட்டில் உங்களுக்கு ஒரு மினி சோலார் யூபிஎஸ் பாருங்க, ஒரு எமர்ஜென்சி லைட்டு, அப்புறம் பாருங்க ஒரு 3 பல்பு, அப்புறம் பாருங்க ஒரு ஃபேனு, அப்புறம் பாருங்க நீங்கள் உங்களுடைய மொபைல் ஃபோனுக்கு நீங்கள் சார்ஜ் பண்ணிக்கிற மாதிரி பாருங்க ஒரு பேனல். இந்த செட்டப் எல்லாமே சேர்ந்து யூடியூப் கஸ்டமருக்காக ஜஸ்ட் 1850 ருபீஸ். அதாவது பாருங்க நண்பர்களே, நம்ம எக்கனாமிக் பட்ஜெட்டில் ஒரு 3 டைப் ஆஃப் ப்ராடக்ட் வந்து நம்ம கஸ்டமருக்கு கொடுத்துருக்கோம். ஸோ ஏற்கனவே 2 ப்ராடக்ட் அதை பற்றி நம்ம பேசியிருக்கோம். இது தேர்டு ப்ராடக்ட். இந்த ப்ராடக்ட் பாருங்க ஒரு மினி யூபிஎஸ். இந்த யூபிஎஸ்ல பாருங்க நண்பர்களே, முதல்ல இருந்து கடைசி வரைக்கும் பாருங்க, கண்டிப்பான முறையில் ஸ்கிப் ஆகாதீங்க. அப்பதான் உங்களுக்கு இது தேவைப்படுமா, இந்த பட்ஜெட் போதுமா, இதில் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் யாருக்கா தேவைப்படுமா அப்படின்னு ரெஃபர் பண்ண முடியும். ஸோ நண்பர்களே பாருங்க, இது ஒரு மினி யூபிஎஸ். இதுக்குள்ள பாருங்க 6 வோல்ட் 4.5 ஆம்பியருக்கு உண்டான ஒரு லெட் ஆசிட் பேட்டரி செட்டப் இருக்குது. பாருங்க, இந்த பேனல் வந்து 8 வாட்ஸ் பேனல். இந்த பேனலை நீங்க இதுல பிளக் இன் பண்ணி பகல் டே டைம் ஃபுல்லா நீங்க சார்ஜ் பண்ணிக்கலாம். சார்ஜ் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் பாருங்க நண்பர்களே, இதுல இருந்து நீங்க ஒரு எமர்ஜென்சி லைட் இந்த பாருங்க, அதை எடுத்து இதுல நீங்க பிளக் இன் பண்ணீங்கன்னா அப்படியே ஒரு எமர்ஜென்சி லைட், அதுல ஒரு 3 மோடு இருக்குது. அதுக்கப்புறம் பாருங்க, நீங்க தூங்க போகும்போது உங்களுக்கு Fan தேவைப்படும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அதை நீங்க பிளக் அவுட் பண்ணிட்டு இந்த பாருங்க, இது ஒரு Fan செட்டப். இது அப்படியே நீங்க இதுல பிளக் இன் பண்ணீங்கன்னா அப்படியே நீங்க பிளக் இன் பண்ணிட்டு பண்ணின உடனே இந்த Fan வந்து உங்களுக்கு ஆன் ஆயிரும். அதுக்கப்புறம் பாருங்க நண்பர்களே, நீங்க பாருங்க இதுல 3 பல்ப் இருக்கு. பாருங்க, 3 பல்பு, இண்டிவிஜுவல் சுவிட்ச், அதுக்கு உண்டான வயர் செட்டப். இந்த வயர் வந்து பாருங்க ஒரு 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 5 மீட்டர் வரைக்கும் இருக்குது. ஸோ உங்களுக்கு சூப்பராக இந்த 3 பல்பை இண்டிவிஜுவலாக தனித்தனியாக நீங்கள் பிளேஸ்மெண்ட் பண்ணிட்டு நீங்கள் ஆன் ஆஃப் பண்ணிக்கலாம். இதனுடைய வாட்டேஜ் பாருங்க, உங்களுக்கு ஒவ்வொரு லைட்டுமே ஒரு 3 வாட்ஸ், மோர் தென் 3 வாட்ஸ் உங்களுக்கு சூப்பராக சப்போர்ட் பண்ணுது. அதுக்கப்புறம் பாருங்க, நீங்க எந்த டைப்பான நீங்க மொபைல் வச்சிருக்கீங்க பாருங்க, உங்களுக்கு வந்து நம்ம ஓல்டு சாம்சங்கு, அதுக்கப்புறம் பாருங்க இந்த ரவுண்டு பின்னு, அதுக்கப்புறம் பாருங்க மினி யூஎஸ்பி, அதுக்கப்புறம் மைக்ரோ யூஎஸ்பி, அதுக்கப்புறம் பாருங்க சி டைப். ஸோ டோட்டலா 5 டைப் ஆஃப் கேபிள். பாருங்க, யாருடைய ஃபோனாவது பழைய ஃபோனாக இருந்தால் நீங்க அப்படியே நீங்க இந்த கேபிளை பயன்படுத்தி உங்க ஃபோனுக்கு சூப்பராக சார்ஜ் பண்ணிக்கலாம். ஸோ நம்மளே பாருங்க, அப்போ உங்களோட மொபைல் ஃபோன் சார்ஜ் பண்ணிக்கலாம், உங்க 3 பல்பையும் நீங்க யூஸ் பண்ணிக்கலாம், லைட்டு போட்டு இண்டிவிஜுவல் ஆன் ஆஃப் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பாருங்க, இந்த ஃபேனை சூப்பராக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு தனிப்பட்ட நபருக்கு இது சூப்பராக இந்த Fan சப்போர்ட் பண்ணுது. அதுக்கப்புறம் பாருங்க, ஒரு எமர்ஜென்சி லைட்டாக இதை சூப்பராக நல்ல பிரைட் இருக்குது, அருமையான பிரைட் இருக்குது. அதில் ஒரு 3 மோடு இருக்குது, எந்த மோடு வேணுமோ நீங்கள் வச்சுக்கலாம்.
ஸோ நண்பர்களே, இவ்வளவு அமைப்புகள் இருக்குது. அழகான ஒரு பேனல் கொடுத்துட்றாங்க. அந்த பேனல் டு இந்த யூபிஎஸ்க்கு ஒரு 5 மீட்டர் கேபிள் கொடுத்துட்றாங்க. ரொம்ப குவாலிட்டியா இருக்கு. எல்லாமே ரொம்ப ரொம்ப குவாலிட்டியா இருக்குது. இதனுடைய பட்ஜெட் பாருங்க. இந்த எல்லாமே சேர்ந்து ஆல் டுகெதர் ஜஸ்ட் ருபீஸ் 1850, 1850 ரூபாய் மட்டுமே. ஸோ இதை யாரெல்லாம் உங்களில் வேணும்னு நினைக்கிறீங்களோ இதை சூப்பராக அவைல் பண்ணிக்கலாம். இந்த கம்பெனி நேம் பாருங்க, ஜிடி லைட் அப்படிங்கிற ஒரு கம்பெனி. இது ரொம்ப குவாலிட்டியா இருக்குது, ரொம்ப நாள் இருக்கிறாங்க. இந்த ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா நல்ல ப்ரீமியம் குவாலிட்டியில இதை ரெடி பண்ணியிருக்காங்க. மெட்டீரியல் எல்லாமே நல்ல குவாலிட்டியா ரக்கடா இருக்கு. கீழே விழுந்தா கூட எளிதில் ஃபால்ட் வராது. ரொம்ப அமர்க்கலமா இருக்கு நண்பர்களே, ரொம்ப ரொம்ப அமர்க்கலமா இருக்குது. ரேட் அருமையான பிரைஸ். யாரெல்லாம் வேணும்னு நினைச்சிருக்கீங்களோ நீங்க அவைல் பண்ணிக்கிங்க, அருமையான ரேட். ஸோ நண்பர்களே பாருங்கள், தினந்தோறும் நாம் இதே போல் வீடியோக்கள் நம்ம போஸ்ட் பண்ணிட்டே இருக்கோம். இந்த நல்ல விஷயத்தை உங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்க ரிலேட்டிவ் எல்லாருமே ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. சப்ஸ் பண்ணும்போது நீங்க ஆளுங்கிற ஆப்ஷன்ல வைக்கும்போது தினந்தோறும் போஸ்ட் பண்ணக்கூடிய வீடியோக்கள் உங்களுடைய கவனத்தை வந்து அடையும். நண்பர்களே, நம்ம ஃபோன் எப்பவுமே கொஞ்சம் பிஸியா இருக்கும். நீங்க கால் பண்ணி நான் எடுக்கல அப்படின்னா ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணுங்க. நீங்க நம்மளுடைய லேண்ட்லைனுக்கு வாங்க. நம்ம அட்மின் வந்து அவர் ஒரு ஸ்டூடெண்டா இருக்கிறார். அதனால வந்து ஒரு every 3 hours or 2 hours only நம்ம லைனுக்குள்ள வந்துகிட்டே இருப்பாரு. அதனால நிறைய பேர் என்கிட்ட கேட்கிற கேள்வி, நான் வந்து எல்லாம் பண்ணியாச்சு, எனக்கு பதில் வரலையே பதில் வரலையேன்னு கேட்குறீங்க. ஏன்னா அவங்க கொஞ்சம் பிஸியா இருக்கிறதுனால உங்களுக்கு எவ்ரி 2 hours to 3 ஹவர்ஸுக்கு ஒன்ஸ் உங்களுக்கு லைன்ல வந்துருவாங்க, உங்களுக்கு பதில் கொடுத்துருவாங்க. ஸோ நாளை சந்திப்போம் ஒரு இனிய வீடியோடு. நன்றி, வணக்கம்.